இனிய வணக்கம் அன்பு உறவுகளே. இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் RJ Nithya. இன்று நாம பார்க்கக்கூடிய பதிவு இளம் சாதனையாளர்கள். சென்னை வேளச்சேரியை சேர்ந்த சிவா நித்யா தம்பதியின் மகன் அனீஷ் அவர்கள் டிஏவி பாபா வித்யாலயா பள்ளியில் ஏழாம் வகுப்பு பயின்று வருகின்றார். இந்த மிகச்சிறிய வயதில் இளம் விஞ்ஞானி கிராண்ட் மாஸ்டர் மதிப்புறு முனைவர் பட்டத்தை பெற்றுள்ளார். இந்திய அரசாங்கத்தால் இளம் விஞ்ஞானி பட்டத்தை பெற்றவர். கியூபில் கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வென்ற முதல் இந்திய மாணவர் அனீஷ். பல உலக நாடுகளின் தேசிய கொடியை கியூபில் பத்மாசன நிலையில் அமர்ந்து செய்துள்ளார். இதனால் வேர்ல்ட் ரெக்கார்ட் யூனிவர்சிட்டி லண்டன் இவருக்கு கிராண்ட் மாஸ்டர் அவார்டு வழங்கி கௌரவித்துள்ளது. இஸ்ரோவிடமும் சான்றிதழ் வழங்கி கௌரவித்துள்ளது. இதுவரை ஐந்து அறிவியல் கண்டுபிடிப்புகள், புதிய தலைமுறை வீட்டுக்கு ஒரு விஞ்ஞானி நிகழ்ச்சியில் பங்கு பெற்று சான்றிதழ் வழங்கி சிறப்பித்துள்ளது. சமூக பணியிலும் ஈடுபட்டு வருகின்றார். இந்திய அஞ்சல் துறை இவருக்கு அஞ்சல் தலை வெளியீடு செய்துள்ளது. மதிப்புறு முனைவர் பட்டம் பெற்றுள்ளார் யூனிவர்சிட்டி ஆஃப் ஜெருசலத்தில். இதுவரை ஐம்பது உலக சாதனைகளை படைத்துள்ளார். மூன்று கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸின் பங்களிப்பு, India, Asia, Everest, national records, international ரெக்கார்ட்ஸில் தன்னுடைய முத்திரையை பதித்துள்ளார். சென்னை ரைஃபிள் கிளப்பிலும் மாணவர்களுக்கான போட்டித் தேர்வில் பங்கேற்று நாற்பது மாணவர்களில் மொத்தம் எட்டு நபர்கள் மட்டுமே முதல் நபராக அதில் அனிஷும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். பல துறைகளில் சாதனைகளையும் பதக்கங்களையும் பெற்ற மாணவர் அனீஷ் அவர்களுக்கு பலரும் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த பதிவு தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.